ஆனால் வேல்முருகனுடைய அந்த அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா, அவர் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி விட்டு வெளியே போயிடுவேன் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தது மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு. இப்போ வேல்முருகனோட வரலாறை பாருங்களேன். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு அங்கமாக, ஒரு பொதுச் செயலாளராக ரெண்டாயிரத்துல இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஆறுல பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நின்று தான் சட்டமன்ற உறுப்பினராக வந்தார். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நெய்வேலி தொகுதி, அந்த தொகுதியில முதல் முறையாக ஏற்படுத்தப்பட்ட நெய்வேலி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். ஆனால் எப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை உடைச்சிட்டு ஒரு புது கட்சி ஆரம்பிச்சாரு? அதுக்கு பின்புலம் யாரு? பின்புலமாக இருந்தவர் ஜெயலலிதா. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி உடைக்கப்பட வேண்டும் என்று ஜெயலலிதா விரும்பினார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அந்த அரசியல் ஜெயலலிதாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தின வரலாறுலாம் இருக்கு. அந்த அங்கேயும் போய் பேசுறாரு, இங்கேயும் பேசுறாரு, டிஎம்கேலையும் போய் பேசுறாரு, எங்கள்கிட்டையும் பேசுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியை நான் ஒழிச்சிருவேன்லாம் ஜெயலலிதா அந்த சொன்னாங்க. அதை கேட்டாபோல் வேல்முருகனை அந்த கட்சியை விட்டு விலக்கி கொண்டு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அந்த கட்சி உருவாக்குவதில் முக்கிய பின்புலமாக இருந்தவர் ஜெயலலிதா. ஏன்னா ஒரு சமயம் கூட பொதுவெளியில் அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு நினைக்கிறேன் போய்கொண்டிருந்த போது, பிரச்சாரத்துக்கு கூட இல்லை, பயணப்பட்டு போகும்பொழுது வழியில விவசாயிகள் பிரச்சனையை வேல்முருகனை வர சொல்லி வன்னியர் பகுதியில் நின்று ஜெயலலிதாவும் வேல்முருகனும் கொடுத்த பேட்டி கூட இன்னும் இருக்கு. அப்படிதான் பின்புலம். அதற்கு காரணம் சொன்னார் வேல்முருகன், பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணியை வந்து கொண்டு வராங்க, அப்போ அன்புமணியை ரொம்ப கொண்டு வந்தார். ரெண்டாவது, நான் பொதுச் செயலாளராக இருக்கேன், நம்பர் டூவா இருக்கேன், ஆனால் அவர் வந்து வாரிசு அரசியலை கொண்டு வராருன்னு சொல்லிட்டு ஒரு கோபம் அவருக்கு இருந்துச்சு. ஜெயலலிதா அதை பயன்படுத்திக்கிட்டாங்க.